Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து செப்டம்பர் செவன்டீன். இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு ரேட்டெல்லாம் பார்த்தலாம் வாங்க. ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி ஹண்ட்ரட் ருபீஸுக்கும், நாட்டு பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி சேல் பண்ணிட்டுருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள்.